இப்போ நம்ம innerla வந்து சுற்றளவு வந்து நமக்கு பத்தாமல் இருக்கும். ஸோ இதை எப்படி ரெடி பண்ணலாம், வேஸ்ட் பண்ணாமல் எப்படி நம்ம யூஸ் பண்ணலாம், ரீயூஸ் பண்ணலாங்கிறதுக்கு தான் இந்த ப்ராக் வந்து நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இந்த ப்ராவில் இருக்க இந்த ஹூக் இருக்குது இல்லைங்களா, ஹூக் சைடு வந்து அந்த ஹூக்கோட அந்த மூணு பாயிண்ட் இருக்கும், அதை கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம என்ன கலர் எடுக்கிறோமோ அந்த கலருக்கு தகுந்த மாதிரி மேட்சிங் ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். இது ஒரு டிப்ஸ்க்காக தான் இந்த கலர் உங்களுக்கு போட்டிருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் பீஸ் எடுத்து ரெண்டாக மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை உள்ளே அப்படியே திருப்பிக்கலாங்க. திருப்பினோம்னா அந்த தையல் தெரியாது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த சைடு ஓப்பன் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு சைடு வந்து இந்த சைடு அந்த சைடு வந்து ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் இன்னும் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு என்னோடய வீடியோஸில் வரும், சரிங்களா? இன்னும் என்னோடய வீடியோஸ் எல்லாம் உள்ளே போய் பார்த்திங்கன்னா நிறைய டிப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைடு அடித்தாச்சு. அடிச்சுட்டு இந்த ஃபோல்டிங் இருக்குது பார்த்திங்களா, ஃபோல்டிங்காக இருக்குது பாருங்கள், அந்த இடத்த அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு பாருங்கள், அந்த நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சு அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. மேலே வச்சு அப்படியே ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த ஒரு சைடு பாருங்கள் ஓப்பன் தெரியுதா, அந்த ஓப்பனுக்குள்ளே அந்த பின்னு இருக்குல்லையா, பின்னு வச்சது அந்த இடத்த வச்சு அப்படியே மாதிரி ஸ்டிச் பண்ணி நீளமாக ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. இது கலர் தெரியும்னா பிளாக்கில் வச்சுருக்கேன். இப்போ ஒரு இன்ச்சு வேணும்னா கொஞ்சமாக வச்சுக்கலாம். நான் ரெண்டு இன்ச் அளவில் நான் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஹூக் எடுத்து மாட்டும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரெத்து வந்து சுற்றளவு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். Thank you.